ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது முருகனுடைய ஓம் என்ற 3 இன்ச் வேலும் முருகனினுடைய வெற்றி கொடி, ஒரு பக்கம் சேவல் மறுபக்கம் மயிலின் திருவுருவம் பொறிக்கப்பட்ட பித்தளையாலான வெற்றி கொடியும் தான் நம்மகிட்ட இருக்குங்க. இந்த ஓம் வேல் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஓம்னு இருக்கும், மறுபக்கம் இந்த மாதிரி பட்டை போட்டிருக்கும். அதுக்காண்டி தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபேஸை வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி கொடி, முருகனுடைய வெற்றி கொடி இருக்கும் இடமெல்லாம் வெற்றி தான் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் சேவலினுடைய திருவுருவம் இருக்குது, மறுபக்கம் பார்த்தீங்கன்னா மயிலினுடைய திருவுருவம் பொறிக்கப்பட்டிருக்குங்க. இந்த வேல் மற்றும் கொடியினுடைய காம்போ தான் இப்போ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதனுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா 350ங்க. அதாவது ஓம் வேல் ஃப்ரண்ட்டில் ஓம்னு போட்டிருக்கோம், பேக்கில் வந்து போட்டிருக்கோம். இந்த ரெண்டு மட்டும்தான் கிடைக்கும் உங்களுக்கு. வேல் மற்றும் வெற்றி கொடி இது ரெண்டோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 350. சிங்கிளாக வேணும் அப்படின்னா 200 வருங்க. வேணுங்கிறவங்க கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.